நம்மளோட மரியாதைக்குரிய அண்ணன் முனைவர் நத்தம்_சிவசங்கரன் அவர்கள் இணைஞ்சிருக்காங்க. அவர்கிட்ட இப்ப சமீபத்துல நாம் தமிழர் கட்சி சார்பாக நடந்து கொண்டிருக்கிற நிகழ்வுகளை பத்தி கேட்க போறோம். இப்ப அடுத்ததாக நாம் தமிழர் கட்சி செய்ய போற ஒரு சம்பவம்னு சொல்லிதான் மெயின் ஸ்ட்ரீம் மீடியால கூட போட்டிருக்காங்க, ஆடு மாடுகளுக்கான மாநாடு. அது எப்படி ஏற்பாடுகள் போயிட்டு இருக்குது, அதுக்கான ஸ்ட்ராட்டஜி என்ன, இது எல்லாத்தையுமே தான் கேட்க போறோம். அண்ணா வணக்கம். அண்ணா,
வணக்கம் பிரியகுமார்.
முதல்ல நன்றி உங்களுடைய நேர்காணலுக்கு.
நன்றி நன்றி.
இது ஆடு மாடுகளுக்கான மாநாடு, அது சம்பந்தமாக களத்துல எப்படி அந்த ஏற்பாடுகள் எல்லாம் போயிட்டு இருக்குது, அந்த மேடை அமைப்புல இருந்து அங்க மாடுகளை கொண்டு வந்து, ஏன்னா நிறைய கேள்விகள் எழுப்புறாங்க. இப்ப எதிர்த்தரப்பை சார்ந்தவர்களாகட்டும் அல்லது வந்து ஒரு வியப்பாக பார்க்கக்கூடியவங்களாகட்டும் என்ன சொல்றாங்கன்னா, எப்படிங்க 2000 3000 மாடை வச்சுக்கிட்டு கட்டி போட்டுக்கிட்டு அல்லது அங்க நின்றுக்கிட்டு இவங்க ஆளுங்களையும் கூட்டம் கூட்டிக்கிட்டு ஸ்பீக்கர் வச்சுக்கிட்டு சத்தமா பேசிக்கிட்டு அது திடீர்னு நடுவுல மிரண்டுருச்சுன்னா என்ன பண்றது, அதை எப்படி ஹேண்டில் பண்ண போறாங்க, இதுக்காக என்ன பிளானிங் அப்படின்ற மாதிரியான கேள்விகள்லாம் நிறைய இருக்கு. நீங்க நிறைய சம்பந்தமா விசாரிச்சிருப்பீங்க நான் நம்புறேன். கொஞ்சம் தகவல்களை பகிர்ந்துக்க முடியுமா?
இல்ல விசாரிக்கிறத விட விசாரிக்கிறது அது நம்ம தம்பிகள்கிட்ட எப்படி போகுது, என்ன மாநாடு வேலைகள்லாம் நம்ம கலந்துக்கிற முடியல மீன்ஸ் அந்த ஒரு சில காரணங்களுக்காக நம்ம வந்து எதிர்பார்த்து காத்துக்கிட்டு இருக்கோம்.
ம்
அண்ணன் பேசுவார், பேசினதுக்கு அப்புறம் போகலாம் அப்படின்ட்டு. நான் உண்மையிலே ஆர்வமாக தான் இருக்கேன்.
ம்
இந்த ஆடு மாடுகள் மாநாடெல்லாம் கண்டிப்பா எனக்கு ரொம்ப ஆர்வமா இருக்கு.
ம்
அதுல கலந்துருக்கணும், அதுலயும் நான் என்னுடைய கருத்துக்களை வந்து பதிவு செஞ்சிருக்கணும், மேடையில பேசியிருக்கணும் அப்படின்னு நிறைய ஒரு ஆசைகள் இருக்கு. அந்த ஆசைகள் வந்து ஆமாமா இல்ல ஆசைகள் இருக்கு, கலந்துக்கிற முடியாது.
மிஸ் பண்றீங்களா?
ஏன்னா அண்ணா இன்ன வரையும் அந்த அண்ணன் நம்மளை கூப்பிடல, இல்லை அண்ணன் கூப்பிட்டு அந்த பழைய பிரச்சனைகள் இருக்கிற மனசை அவங்களை சரி செய்வார்ன்றக்காக தானே காத்துக்கிட்டு இருக்க ஒரு ஆண்டு காலமா. ஒரு ஆண்டு காலமா காத்துக்கிட்டு இருந்துட்டு சரி இப்ப பேசுறதுனாச்சும் இணையதளங்களை பேசுவோம்.
ஆமா ஆமா.
ஏன்னா அரசியல்ல வந்து தூங்கையில கூட காலை ஒரு அசைவு கொடுத்துக்கிட்டே இருக்கணும். அதாவது கையவோ காலையவோ அசைச்சுக்கிட்டே தூங்கணும், இல்லாட்டி எடுத்து புதைச்சிருவாங்க அப்படின்னு சில உதாரணங்களா ஓமைகள்லாம் சொல்லுவாங்க. அது மாதிரியானதா இருக்கு. அதாவது ஆடு மாடுகள் மாநாடுங்கிறது இதுவரைக்கும் இந்த பூமி பந்திலே யாரும் செஞ்சதில்லை. தமிழ்நாட்டிலேயோ இந்தியாவிலேயோ தமிழக அரசியல் வரலாற்றிலேயோ இந்திய அரசியல் வரலாற்றிலே அப்படி கூட கிடையாது.
ம் ம்
ஒட்டுமொத்தமாக இதுவரைக்கும் உலகளாவிய அரசியல்ல, உலகளாவிய ஒரு அரசியல் நிகழ்வுகள்ல ஆடு மாடுகளுக்கென்று ஒரு மாநாடு, ஆடு மாடுகளுக்கென்று ஒரு மாநாடுன்னு சொல்லி இது வரைக்கும் நடந்ததே இல்லை. அது வந்து ஆடு மாடுகளுக்கு ஆதரவாக பேசியிருக்கலாம், ஆடு மாடுகளுக்கு ஆதரவாக ஜல்லிக்கட்டு போராட்டம் அந்த மாதிரி நடந்திருக்கலாம், போராட்டம் நடந்திருக்கலாம். ஆனால் ஆடு மாடுகளையே ஒரு பிரம்மாண்டமா ஒரு 3000 மாடுகள் 4000 மாடுகள் அதை பூராத்தி ஒரே இடத்துல அடைச்சு, அதற்கு முன்னாடி அதாவது எப்படின்னு பாத்தீங்கன்னா மேடைக்கு கீழே வந்து ஆடுகள் அடைக்கிறதுக்கான ஒரு இடம், அந்த கெடை ஆடுகள்னு சொல்லுவோம், செம்பரி ஆடுகள்லாம் இருக்கும்ல, அந்த மாதிரியான செம்பரி ஆடு கூட்டங்கள் ஒரு 1000 செம்பரி ஆடுகளை முதல் வரிசையில இது பண்ணிட்டு, அடுத்து அதுக்கு பின்னாடி வந்து பாத்தீங்கன்னா முழுக்க வந்து கிடை மாடுகள்னு சொல்லக்கூடியது ஒரு கிட்டத்தட்ட ஒரு 3000 4000 கிடை மாடுகள்.
ம் ம் ஆ ஆ ஆ
அந்த 4000 கிடை மாடுகள் பாத்தீங்கன்னாக்கா நம்ம மதுரை, சிவகங்கை, தேனி இந்த பகுதியில் இருக்கக்கூடிய அந்த கிடை மாடுகளை பூராத்திலே ஒரே இடத்துல கொண்டாந்து அந்த மாடுகளை பூரா அடைச்சு, அந்த மாடுகளுக்கு பின்னாடி அடுத்து நம்ம கட்சிக்காரவங்க இந்த இருபுறங்கள சைடுலன்னு சொல்லுவோம், சைடுல பின்பக்கத்துல இதுல பூராமே நம்ம ஆட்கள் கட்சிக்காரவங்க.
சரியா? எனக்கு ஒரு சந்தேகம். இப்ப ஆயிரக்கணக்கான ஆடுகள் மாடுகள் அங்க அடைக்கப்படுது, இல்ல வந்து அங்க கொண்டு வந்து நிறுத்தப்படுது அப்படின்னும் போது எப்படின்னா அதுங்களோடையும் அந்த அது காப்பாளர்கள் அது சம்பந்தப்பட்டவங்க நிப்பாங்களா அதை மெயின்டைன் பண்றதுக்கு அந்த டைம்ல? அதை ஏதாச்சும் சின்ன சின்ன இஷ்யூ வந்தாலும் அதை மேனேஜ் பண்றதுக்கு இல்ல எப்படின்னா அது பிளானிங் எப்படின்னா அது?
பிரியகுமார், உங்களுக்கு புரியுற மாதிரி சொல்லணும்னா, மாநாட்டுல எப்படி வந்து மனிதர்களுக்கு சேர் போடுவோம், அதே மாதிரி தான் மேடைக்கு நேரா முன்னாடி ஒரு பெரிய வளாகம் மாதிரி, அதாவது சுத்தி வந்து கட்டைகளை வச்சு அடைச்சிறது.
ஆமா.
எப்படி நீங்க ஜல்லிக்கட்டு போட்டிகளை நடக்கிறதுக்கு எப்படி சவுக்கு குச்சிகளை வச்சு அடைக்கிறாங்களோ அதே மாதிரி ஆடுகளுக்குன்னு சொல்லிட்டு ஒரு தனி கேலரி மாதிரி வச்சு அடைச்சிறது.
ஆ.
சுத்தி அதுகளுக்குள்ள ஆடுகள் நிற்கும்.
ஆ.
அதற்கு பின்னாடி அது ஒரு சதுரமா வந்து ஒரு பாக்ஸ் மாதிரி அடைச்சிருவாங்க.
ம்.
அதுக்கு பின்னாடி மாடுகளுக்கு ஒரு பெரிய சதுரமா பாக்ஸ் மாதிரி வந்து கட்டைகளை வச்சு அடைச்சிருவாங்க.
ம்.
அது இப்ப ஏற்பாடு பண்ணதில்ல, கடந்த 10 நாட்கள் அந்த ஏற்பாடுகள் போயிட்டு இருக்கு.
ஓ.
10 நாட்களுக்கு, அதாவது ஒரு 10 நாட்களாவே அந்த ஏற்பாடு போய் ஒரு 4 நாள் 5 நாட்களுக்கு முன்னாடியே அந்த கட்டைகளை வச்சு கட்டுற கட்டை அந்த பணிகள்லாம் முடிஞ்சு அதெல்லாம் நம்ம பாலமேட்டில் இருக்கக்கூடிய பொறுப்பாளர்கள் தான் அதை பார்த்தாங்க.
ம். ம்.
அதை பாலமேட்டில் இருக்கக்கூடியவங்க தான் அந்த கட்டைகள் அமைக்கிற அந்த பணிகள்லாம் எடுத்தாங்க.
இந்த ஜல்லிக்கட்டு எல்லாம் நடத்தி ஹேண்டில் பண்ணி அனுபவம் இருக்கக்கூடியவங்க பண்றதா அது?
ஆமா, அவங்க ஜல்லிக்கட்டு பண்றாங்க. அவர் நம்ம கட்சிக்காரர். அவர் 2019லயும் அவர் தான் வந்து நிறைய வந்து பந்தல் வேலைகள்லாம் பார்க்கக்கூடிய நபர். பந்தல் வேலைகள், கொடி ஊன்றது, தோரணம் ஊன்றது, இந்த மாதிரியான அந்த பணிகள்லாம் செய்யக்கூடிய ஒரு கொட்டகை பணின்னு சொல்லுவாங்க நம்ம பகுதியில, பந்தல் பணிகள் சொல்லுவோம்.
ம்.
அந்த நபர் தான் அதை பாக்குறாரு.
ம்.
அதை முழுக்க முழுக்க அடைச்சி ஏற்பாடு செஞ்சு ஒரு 10 நாளைக்கு முன்னாடியே தயார் செஞ்சுட்டு என்ன செஞ்சாங்க, கிடை மாடுகளை பூரா கொண்டாந்து அடைச்சிட்டாங்க.
ம்.
இப்ப கிடை மாடுகள்லாம் எப்படின்னா பிரியகுமார், நம்ம வீடுகளில் மாடு வச்சிருப்போம்ல, கழுத்துல கயிறு போட்டிருப்போம், மணி போட்டிருப்போம், மூக்குனா கயிறு குத்திருப்போம், கொம்புல கயிறு இருக்கும், அது பத்துக்கு பிடி கயிறுன்னு சொல்லக்கூடிய கயிறு இருக்கும், ஜல்லிக்கட்டு மாடுகளுக்கு ரெட்டை பிடி கயிறுலாம் இருக்கும்.
ம். ஆமா. ஆமா.
அப்படியெல்லாம் எதுவுமே இருக்காது. கிடை மாடுகள் என்பது மூக்கணாயிறு குத்த மாட்டாங்க, வாச்சுண்டு போட மாட்டாங்க, கழுத்து கயிறோ அல்லது இது வந்து கொம்பு கயிறோ அதெல்லாம் எதுவுமே இருக்காது. மணிகள் மட்டும் ஒவ்வொரு மாடுகளுக்கும் கழுத்துல ஒரு கயிறை கட்டி மணிகள் மட்டும் ஒரு 50 மாட்டுக்கு ஒரு மணி, ஒரு 30 மாட்டுக்கு ஒரு மணின்ற மாதிரி மணி மட்டும் கட்டி விட்டுருப்பாங்க. அது எதுக்காகனா அந்த மாடுகள் எந்த திசையில போகுது, எந்த திசையில வருது அப்படின்ற அந்த ஒரு ஒரு கண்காணிக்கிறதுக்காக அந்த மணிகள் கட்டியிருப்பாங்களே தவிர மற்றது வந்து அது கயிறோ மூக்கணாங்கயிறோ வாச்சுண்டோ அல்லது வந்து கழுத்து கயிறோ கொம்பு கயிறோ அதெல்லாம் எதுவுமே இருக்காது. இது மொத்தமா
இந்த இடத்துலதான் ஒரு நிமிஷம்னா எனக்கு இந்த இடத்துல தான் ஒரு சந்தேகம் வருது. இப்படி மூக்கணாங்கயிறோ மத்ததோ இருந்தா கூட பாத்தீங்கன்னா டக்குன்னு ஒரு எதனா ஒரு அசம்பாவிதம் அல்லது எதனா முன்ன பின்ன அது திமிருது அப்படின்னா கூட, மிரளுதுன்னா கூட அதை வந்து நம்ம கண்ட்ரோல் பண்ண முடியும். ஆனா இப்ப எதுவுமே இல்லாம இருக்கிற மாடுகள் வந்து திடீர்னு வந்து பாத்தீங்கன்னா அது வைல்டா மாறுறதுக்கு, அது வந்து கண்ணா பின்னாண்டு திடீர்னு எதனா ஒண்ணு ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இந்த மாதிரி ஆயிடுமா அப்படின்ட்டு எதிர்பார்க்கறதுக்கு இன்னைக்கு எவ்வளவு பெரிய கூட்டம், எதிரிகள் கூட்டம் காத்துட்டு இருக்கிறது உங்களுக்கு தெரியும்.
கண்டிப்பா
ஏற்கனவே பனைமரம் ஏறாரு அப்படின்னு கேள்விப்படும் போதே ஏன் விழுந்துருவாரா, அது எதனா மிஸ் ஆகுமா, அப்படியா இப்படியான்னு சொல்லி எதிர்பார்த்துட்டு இருந்தாங்க.
வலிக்கும். இங்க அப்படி மிஸ் ஆகுமா இல்ல, பனை மரத்துல ஏறுற சீமான் வந்து கால் இடறி விட்டு வலிக்க விழுந்துட மாட்டாரா, செத்துற மாட்டாரா, மேல இருந்து ஏறினவருக்கு இறங்க தெரியாம போயிடக்கூடாதா, மேல ஏறையிலே அவருக்கு மாரடைப்பு வந்துடக்கூடாதா, செத்துறக்கூடாதா அப்படிலாம் எதிர்பார்த்தேன். அது அதே உண்மை. ஆனால் இவர்கள் எதிர்பார்ப்புக்கெல்லாம் அப்பாற்பட்டவர் தான் அவர்.
ம். ம்.
சீமானனை ஏதோ மரம் ஏற போறோம்னா சாதாரணமா போய் உடனே பார்த்தா கேமரா ஸ்டார்ட்னு போய் மரம் ஏறுவாரா? முதல் ஒண்ணு தெரிஞ்சுங்க, அவருடைய பிறப்பினுடைய குலத்தொழிலே மரம் ஏறுதல்.
அவரு
அந்த ஜீனா அந்த ரத்தம் இருக்கத்தான் செய்யும், புரியுதுங்களா?
ம்.
அதெல்லாம் கடந்து அவர் வந்து ஒரு நகர்ப்புறத்துல அவர் இங்க பாருங்க, எல்லாரும் என்ன நினைச்சாங்க, உண்மையிலேயே சொல்றேன், அவருடைய வயதுல அந்த ஃபிட்னஸ் நம்ம மெயின்டைன் பண்ண முடியுமான்னு தெரியல, அவருடைய வயதுல இப்படி மரம் ஏற முடியுமான்னு தெரியல.
ஆனா ஃபிட்னஸ்னா அதை தாண்டி அவருடைய ஃபிட்னஸ் இந்த வயசுல அது இருக்குல்ல. ம்.
நாங்கெல்லாம் சின்ன வயசுல காடு மேட்டுல தெரிஞ்சு வந்தவங்க தான், ஆடு மாடு மேய்ச்சவங்க தான், மரங்களை ஏறி தெரிஞ்சவர்கள்.
ம். ஆ.
ஆனாலும் கூட நாம ஒரு குறிப்பிட்ட நாட்களுக்கு பிறகு அந்த மரம் ஏறும்போது கால் வந்து அதுக்கான சப்போர்ட்டா இருக்காது, கால் நம்மளுக்கு அந்த உறுதுணையா இருக்காது.
இன்னொன்னுனா அந்த மட்டைய புடிச்சு நம்ம மேல போனோம்னா அந்த கை வலு ஹெவியா இருந்தா தான், கையில ஸ்ட்ரென்த் இருந்தா மட்டும் தான் மேல போக முடியும்.
இல்ல
இல்லைன்னா நம்ம கீழே போயிருவோம்.
அதுலயே இன்னொன்னு தெரிஞ்சுக்கங்க, நீங்க மற்ற மரங்கள்ல எல்லாம் இருக்கிறத விட அந்த பனை மரங்களை வந்து அந்த அந்த பனை மரத்தினுடைய மட்டைகள்ல வந்து ஒரு மாதிரியான கருக்குவான்னு சொல்லுவாங்க.
ம்.
அதாவது என்ன சொல்றதுன்னா அந்த கருக்கெல்லாம் வந்து கிழிச்சு விடும். பனை மரத்தினுடைய கருக்கு பூராமே கிழிக்கும்.
ஆ.
அதெல்லாம் தாண்டி தான் அது அவருடைய என்ன சொல்றது, அது அவருடைய மன தைரியம், உடல் அவருக்கான ஃபிட்னஸ் இதெல்லாம் வச்சு ஏறினார். ஆனால் மக்களுடைய, அதாவது என்ன சொல்றது, மக்களுடைய இது என்னன்னா, ஒரு கல்லுக்காக அந்த ஒரு கட்சியினுடைய தலைவனே மரத்துல ஏறி கல்லை இறக்குறாரு. மற்றவர்களெல்லாம் கல் இறக்குறேன்னு
அதுதான் அந்த கவனத்துக்காக தான் அதை பண்ணது. அந்த கவனத்தை தீர்க்கறதுக்காக தான் அது பண்ணது.
இங்க பாருங்களேன், ஐயா நல்லுச்சாமி ஆண்டாண்டு காலமா போராடுறாரு.
ம்.
கல்லு போராட்டம், அதாவது பனைமரம் தென்னை மரம் கல்லு போராட்டம்னு வந்தாலே ஐயா நல்லுச்சாமி ஐயா தான் ஞாபகம் வருவார். அந்த அளவிற்கு தன் வாழ்நாள முழுக்க கல்லுக்கான தடையை நீக்குவதற்காக போராட்டம் பண்ணக்கூடிய ஐயா நல்லுச்சாமி ஐயா கூட அந்த அந்த மரங்கள்ல அந்த மாதிரி ஏறி இருக்க மாட்டாரு.
ம்.
பனை மரத்துல ஏறி கல் இறக்குறேன்னு ஒரு போராட்டத்தை அறிவிச்சிருக்க மாட்டாரு.
ம்.
ஆனால் அதை நாம் தமிழர் கட்சியும் அண்ணன் சீமானும் செய்தார்கள்.
ம்.
ரொம்ப சிறப்பா இருந்துச்சு, அற்புதமா இருந்துச்சு, முழுமையா வெற்றி அடைஞ்சு. அதாவது கல்லுக்கான தடை நீக்கப்படலையே தவிர போராட்டம் சிறப்பா நடந்து வெற்றி அடைஞ்சு.
மக்கள் கவனத்துக்கு கொண்டு போய் அனைத்து தலைமுறைகளுக்கும் அடுத்து ஏஜ் குரூப்புக்கு அது கொண்டு போய் சேர்க்கப்பட்டுச்சுன்னா சரி.
ஆமா, அதாவது
இப்ப மாடு விஷயத்துக்கு வருவோம்.
நாம சட்டமன்றத்துக்குள்ள இல்ல, ஆகவே மக்கள் மன்றத்துக்குள்ள அந்த விடயத்தை கொண்டு போறோம். ஒருவேளை நம்ம சட்டமன்றத்துல நாம் தமிழர் கட்சி இருந்தால் மக்களுடைய பிரச்சனையை பூரா சட்டமன்றத்துல பேசுவோம்.
புரியுது.
சட்டமன்றத்துல பேச வாய்ப்பு இல்ல, ஆகவே மக்கள் மன்றத்துல பேசணும்.
புரியுது.
இப்ப இந்த கிடை மாடுகள்ல நீங்க சொல்றது சரி, மாடுகள் வந்து வெறிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு.
ம்.
மாடுகள் வந்து இந்த ஸ்பீக்கர் சத்தமோ லைட் வெளிச்சமோ இதை பார்த்து பயப்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. மாடுகள் வெறிச்சு ஓடி அடுத்தடுத்த மாடுகள் வந்து பக்கத்துல இருக்கக்கூடிய மனிதர்களுக்கு ஒரு ஆபத்தை ஏற்படுத்த வாய்ப்பு இருக்கு.
ம்.
இப்படி எல்லாம் நடந்துடக்கூடாதா?
ம்.
அந்த மாநாடு, அந்த மாடுகளுக்கான மாநாடு வந்து மாநாடுக்கான பொதுக்கூட்டம் வந்து ஒரு அசம்பாவிதம் ஏற்பட்டுறக்கூடாதா? அதன் மூலமா ஏதாவது உயிரிழப்பு வந்துடக்கூடாதான்னு சொல்லி நிறைய பேர் எதிர்பார்த்துட்டு இருப்பாங்க.
ம்.
உங்க எதிர்பார்ப்புகள் எதுவுமே அங்க நடக்காது.
ம்.
ஏன்னா 4 நாட்களுக்கு, அதாவது 10 நாட்கள் முன்பாகவே அந்த கட்டைகள் கட்டுமணியெல்லாம் இது பண்ணி ஒரு 5 நாட்களுக்கு முன்னாடி அந்த பணிகளை நிறைவடைஞ்சு இப்போ ஒரு 4 நாட்களா மாடுகளை அடைச்சு அந்த மாடுகளுக்கு அதை பழக்கப்படுத்திட்டாங்க.
ம். ம். ஸ்பீக்கர்ல கூட ஆன் பண்ணி ரிஹர்சல் பண்ணாங்க, ஒத்திகை பண்ணாங்க அப்படின்ற மாதிரிலாம் கூட.
எல்லாமே எல்லாமே அதாவது ஒரு மாநாடு நடக்கிறதுக்கு முன்னாடியே தினசரி ஒரு 4 நாட்களாக அந்த வெளிச்சத்துக்கு அந்த மாடுகள் அடாப்டட் ஆயிடுச்சு. அங்க இருக்க ஸ்பீக்கர் சவுண்டுக்கு அடாப்டட் ஆயிடுச்சு.
ம்.
அங்க இருக்க ஒரே மாதிரி, அதாவது இந்த 4000 கிடமாடுகள் இருக்குன்னா 4000 கிடமாடுகளும் ஒரே நபருடையது கிடையாது.
ம். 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 ம்.
ஒரு 4-5 நபர்களுடைய, ஒரு தட்டு 500 மாடு இருக்கும், ஒரு தட்டு 1000 மாடு இருக்கும். இப்படி ஒரு 4-5 நபர்கள்ட்ட பேசி கூட்டா பேசி அந்த இடத்துல கொண்டாந்து அடைக்கிறக்கான ஏற்பாடுகளை பண்ணி கட்டைகளை புறம் கட்டி அங்கே வெளிச்சங்களை புறம் அந்த ஸ்ட்ரீட் லைட் இந்த லைட்டை புறம் ஃபோக்கஸ் லைட்லாம் ஏற்படுத்தி மாடுகளை கொண்டாந்து அடைச்சு அந்த ஃபோக்கஸ் லைட்லாம் பழக்கப்படுத்தி இப்படி 4-5 நாள் வந்து ரிஹர்சல் பார்க்கப்பட்டுருச்சு.
ம். ம். ம்.
அதனால் எந்த வகையான அசம்பாவிதம் ஏற்படாது. மாறாக சீமானனுடைய பேச்சை மனிதர்கள் எந்த அளவிற்கு உற்று நோக்கினார்களோ, மனிதர்கள் எந்த அளவிற்கு தனக்காக பேசுகிறார், சீமானன் பேசுவது என்பது தனக்காக தன் இனத்திற்காக பேசுகிறான்னு சொல்லி எப்படி மனிதர்கள் பார்த்தார்களோ அதே போல இன்னைக்கு ஆடும் மாடும் கால்நடைகளும் உட்கார்ந்து சீமானுடைய பேச்சை கவனிக்க போகிறது. இந்த நடிகர்
அதுக்கு புரியுதோ இல்லையோ, ஆனா வந்து நிச்சயமா அவங்களுக்கு அதுக்காக தான் அவர் பேசுறாரு.
ஆறறிவுள்ள மனிதர்களுக்கு சீமானன் பேசுவதும் நாம் தமிழர் கட்சியினுடைய கொள்கையும் தத்துவார்த்தம் புரியுதோ இல்லையோ, ஐந்தறிவு படைத்த உயிரினங்களான மாடுகளுக்கும் ஆடுகளுக்கும் புரியும்.
ம்.
இந்த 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 பூமி பந்துல ஒரு சிட்டுக்குருவிக்காக, காக்கா குருவிக்காக, வனவிலங்குகளுக்காக, அதனுடைய நீருக்காக, அதனுடைய சோறுக்காக பேசிய ஒரே கட்சி நாம் தமிழர் கட்சி தான். இங்க அனைத்து உயிர்களுக்குமான அரசியலை பேசிய ஒரே கட்சி.
புரியுதுங்கண்ணா.
மற்றவர்கள்லாம் மனிதர்களுக்கு அனைத்து மக்களுக்குமான அரசியலை பேசினார்கள். அனைத்து மக்களுக்கும் மொழி, ஜாதி, மதம் இதெல்லாம் பாகுபாடுகளால் அனைத்து மக்களுக்கும் பேசிய அரசியலை தாண்டி அனைத்து உயிர்களுக்குமான அரசியலை பேசியது ரெண்டே நபர் தான் தமிழ்நாட்டில்.
புரியுது.
ஒன்று ஐயா வள்ளலார்.
ம்.
வாடிய பயிர்களை கண்ட போதெல்லாம் வாடினேன் என்று பேசிய வள்ளலார் முதல் உயர்நேயவாதி என்றால், அதற்கு பிறகு மீண்டும் ஒரு அந்த வள்ளலாருடைய பாதையிலே வந்த அவருடைய வாரிசுகளான நாம் தமிழர் கட்சி பிள்ளைகளும் அண்ணன் சீமானும் தான் அடுத்த தலைமுறைக்கான அடுத்த உயிர்களுக்கான அரசியலை பேசக்கூடிய உயிர்நேயவாதிகள்.
ம்.
அதனால அந்த மாடுகள் மாநாடு மிகச் சிறப்பாக நடக்கும்.
அடுத்ததாகண்ணா,
மிகச் சிறப்பாக நடக்கிறதுக்கான ஏற்பாடுகள் நடந்து முடிஞ்சிருச்சு. இப்ப நாம பேசிக்கிருக்க இந்த நேரத்துல மாநாடு ஆரம்பிச்சிருக்கோம்.
சரிங்கண்ணா, அடுத்ததாக இன்னும் ஒரே ஒரு கேள்வி மட்டும்தான். இது வந்து இப்படி ஒரு விமர்சனம், கிண்டலோடு கலந்த ஒரு விமர்சனமா வைக்கிறாங்க. என்ன அப்படின்னா, ஏன் இதை வந்து மாடுகளுக்காக பேசுறதா இருந்தா மனிதர்களே கூட்டி வச்சு பேசிட்டு போலாமா? அந்த இடத்துல மாடுகளை தான் நிறுத்தி இதெல்லாம் பண்ணணுன்றதெல்லாம் எதுக்கு? இதெல்லாம் வந்து ஒரு பைத்தியக்காரத்தனமா இல்லையா அப்படின்ற மாதிரி எல்லாம் பேசுறாங்க.
இங்க பாருங்க, நீங்க இன்னைக்கு பேசுறவங்க எல்லாம் பேசிட்டே இருக்கணும் பிரியகுமார்.
அதை எப்படி பாக்குறீங்கன்னா?
நீங்க எழுதி வச்சுங்க, இந்த மாநாடு, இந்த மாடுகளினுடைய மாநாடு என்பது உலகளாவிய அரசியலாக பேசப்படும். இன்னைக்கு நாம வெளிநாடுகள்ல இருக்கக்கூடிய பால் சந்தையை பத்தி பேசுறோம்.
ம்.
இன்னைக்கு கென்யாவுல மேய்ச்சல் நிலம் எவ்வளவு இருக்கு? உலகத்திலேயே அதிகமான மேய்ச்சல் நிலங்களை, நிலப்பரப்பு நிறைய பேர் இருக்கலாம், அதுல வனமா நிறைய பேர் இருக்கலாம், மேய்ச்சல் நிலங்கள் இருக்கலாம், அது தனியார் வசமா இருக்கலாம்.
ம். ம்.
ஆனால் அரசாங்கமே எடுத்து நடத்தக்கூடிய மேய்ச்சல் நிலம் என்பது உலகத்திலேயே கென்யாவில் தான் கோடிக்கணக்கான ஏக்கர் வச்சிருக்கு. கென்யா அரசாங்கம் மட்டுமே அரசு சார்பான மேய்ச்சல் நிலங்களை நிறைய வச்சிருக்கு.
புரியுது.
அது மாதிரி தமிழ்நாட்டுல ஒரு குறிப்பிட்ட காலங்களுக்கு முன்னாடி வலசை பகுதின்னு இருக்கும். நீங்க எந்த ஊருக்கு போனாலும், எந்த மலைப்பகுதிகளுக்கு போனாலும், எந்த ஆடு மாடுகள் மேய்க்கக்கூடிய பகுதியிலே போய் பாத்தீங்கன்னா வலசுன்னு ஒரு ஊர் இருக்கும். இப்ப நத்தத்துல எடுத்துக்கிட்டீங்கன்னா பெரிய மலையூர், சின்ன மலையூர், பள்ளத்தாங்காடு, வலசு இப்படி எல்லாம் ஊர் இருக்கும். எங்க கிராமத்திலே ஆவுச்சிவட்டிக்கு பக்கத்துல வலசைன்னு ஒரு ஊர் இருக்கும். வலசை அப்படின்னாலே இந்த ஆடு மாடுகள் இருக்கக்கூடிய, புழங்கக்கூடிய, அந்த ஆடு மாடுகளை மேற்கக்கூடிய நபர்கள் புழங்கக்கூடிய இடங்களாக இருக்கும். மேய்ச்சல் நிலங்கள் நிறைய இருக்கும்.
ம்.
பெரிய பெரிய குளங்கள் இருக்கும். இந்த இன்னைக்கு மேய்ச்சல் நிலங்கள், இன்னைக்கு அந்த கடையில கொண்டாந்து அடைக்கக்கூடிய மாடுகள் அனைத்துமே வைகை ஆற்று படுகையில மேயக்கூடிய மாடுகள் தான். நம்ம இன்னைக்கு போராட்டத்துல பயன்படுத்துற மாடுகள் பூரா பாத்தீங்கன்னா விரகனூர் சுற்றுச்சாலையில பயன்படுத்தக்கூடிய மாடுகள் பாத்தீங்கன்னா ஏதோ தேனியில இருந்து நம்ம கொண்டாடல, சிவங்கையினுடைய ராமநாதபுரத்தினுடைய கடைசி எல்லையில இருந்து கொண்டாடல.
ம்.
விரகனூர் சுற்று வட்டார பகுதிகளில் அந்த வைகை ஆற்று படுகையில வைகை ஆற்று தண்ணீர் பாயக்கூடிய விவசாய நிலங்கள் எப்பெல்லாம் தண்ணி வறண்டு போயிருக்கோ, எப்பெல்லாம் தண்ணி வரலையோ அந்த காலகட்டங்களில் போய் அந்த வயக்காடு பகுதியில் மேயும் இந்த மாதிரியான மாடுகளை தான் நம்ம ஒருங்கிணைச்சிருக்கோம்.
புரியுது.
இந்த மாதிரியான மாடுகளை தான் அந்த மாநாட்டுக்கே கொண்டு வரோம். இது போதுக்கு ஆடுகளும் அங்கே இருக்கு. மேடை, மேடைக்கு அப்புறம் ஆடுகள், ஆடுகளுக்கு அப்புறம் மாடுகள், மாடுகளுக்கு அப்புறம் மனிதர்கள். இந்த மேடையிலுடைய இருபுறங்களும் சைடுல பூராமே மனிதர்கள் தான் இருக்காங்க.
புரியுது.
அதாவது மனிதர்களுக்கான அரசியலை பேசிய நாம் தமிழர் கட்சி இன்னைக்கு ஆடு மாடுகளுக்கான கால்நடைக்கான அரசியலை பேசுறோம்.
புரியுது.
அப்படி பேசும்போது இந்த உலகளாவிய அரசியலில் இது ஒரு பேசுபொருளாக மாற வேண்டும் என்றால் அந்த இடத்துல மாடுகள் இருப்பது சால சிறந்ததாக இருக்கும். இது ஒரு வகையான போராட்ட வழிமுறை. உங்களுக்கு சுருக்கமா சொல்லிடுறேன், ஏன்னா நீங்க வேற தலைப்புக்கு போனா கோவிக்கக்கூடிய ஆளு இருந்தாலும் தம்பியோட அனுமதியோட ஒன்று சொல்லிடுறேன்.
இல்ல இல்ல இல்ல, சொல்லுங்க சொல்லுங்க.
இங்க பாருங்க, நாங்க மாணவர் போராட்டம் பண்ணையில கோயம்புத்தூர்ல மாணவர் போராட்டம், அதாவது 2011-12 அந்த காலகட்டங்களில் ஜெனிவாவுல தீர்மானங்கள், அதாவது இலங்கையில நடந்தது, ஈழத்தில் நடந்தது இனப்படுகொலை தான் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஜெனோசைடு தான், அது வந்து வார் கிரைம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இதுல ஜெனிவாவில் நடந்த மக்கள் மன்றத்தில், அதாவது இதுல வாக்கெடுப்பு நடத்துறாங்க.
ம். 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 ஆ.
அந்த ஐநா வாக்கெடுப்புல வந்து இந்தியா வந்து நடுநிலை வகிச்சுச்சு. அப்போ வந்து இந்தியா வந்து இலங்கை செய்தது போர்க்குற்றம் அல்ல, இனப்படுகொலைன்னு வாக்களிக்கணும் அப்படின்னு சொல்லி நம்ம அழுத்தம் கொடுத்து அப்ப போராட்டங்கள் பண்ணா, அப்படி போராட்டங்கள் பண்ணையில நாங்களும் இதே மாதிரியான மாடுகள் ஆடுகளை எல்லாம் வச்சு போராட்டம் பண்ணியிருக்கோம்.
ம். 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 ஓ. ம். ம்.
அந்த மாதிரியான போராட்டங்களை பண்ணா அதுக்கான நிறைய வீடியோ ஐடியாலாம் இருக்கு. அதாவது என்ன சொல்றதுன்னா, தஞ்சாவூர்ல இருந்து தலையாட்டி பொம்மையை வாங்கிட்டு வந்து அந்த தலையாட்டி பொம்மைக்கு ஒவ்வொன்றிலையும் ஒவ்வொரு அமைச்சரோட பேர் எழுதுறது. சிவசங்கர மேனன், பிரணாப் முகர்ஜி, மன்மோகன் சிங், இப்படி எல்லாம் எழுதி, அதாவது அந்த தலையாட்டி பொம்மை என்பது ஒவ்வொரு அமைச்சர்கள் என்றால் இது யாருடைய கட்டளைக்கு தலையாட்டும்னா சோனியா காந்தியோட தலைக்கு கட்டளைக்கு தலையாட்டும்.
ம்.
அப்படியே சோனியா காந்திக்கு தலையாட்டி பொம்மையா அந்த அமைச்சர்கள் பூரா இருக்காங்கன்னு சொல்லிட்டு தலையாட்டி பொம்மையை கையில வச்சுட்டு போராட்டம் பண்ண அதுக்கான ஆதாரங்களா இருக்கு.
புரியுது. ம்.
வேணா புகைப்படங்களை நான் தர்றேன். பழைய ஃபேஸ்புக் பதிவெல்லாம் எடுக்கலாம். 2011, 12, 13 காலகட்டங்கள், சரிங்களா?
புரியுது.
அடுத்து என்ன ஆகும்னா, செம்பரி ஆடுகளை பிடிச்சிட்டு வந்து செம்பரி ஆடுகளுடைய கழுத்துக்களை ஒவ்வொரு அமைச்சருடைய பேரை பூரா எழுதி அதை தொங்க விட்டு அதை வச்சு போராட்டங்கள் பண்ணோம். அடுத்து குப்பை தொட்டி இருக்குல்ல, ஆளுக்கு ஒரு குப்பை தொட்டி வச்சு குப்பை தொட்டிகளை பூரா ஒவ்வொரு அமைச்சருடைய பெயர் அதை எழுதி போராட்டம் பண்ணோம்.
ஆமா. ம்.
அடுத்து எருமை மாட்டு, ஒரு முழு எருமை மாட்டை சுந்தராபுரம்னு கோயம்புத்தூர்ல ஒரு ஏரியா இருக்கு.
ம்.
அந்த ஏரியாவில் கம்மாயில நடந்த எருமை மாட்டை பிடிச்சி அதுல அந்த ஹேரை பூரா ஹேர் ரிமூவரை போட்டு போட்டு கழுவி கிளீன் பண்ணி அந்த எருமை மாட்டினுடைய ஒரு பக்கத்துல, அதாவது ஸ்கின்னுக்கு பாதிப்பு ஏற்படாத ஒரு வகையான பெயிண்ட் இருக்கும்.
ம்.
கல்லூரிகள் எல்லாம் மாணவர்கள் வந்து முகத்துல எல்லாம் வரைகிறதுக்கு வச்சிருப்பாங்க.
புரியுது.
அந்த மாதிரி பெயிண்ட்ல, அது ஒரு வகையான பெயிண்ட், அதை தண்ணி ஊற்றி அலசினாலே போகும். அந்த மாதிரி பெயிண்ட்ல எரும மாட்டுல வந்து மன்மோகன் அரசு அப்படின்னு ஒரு பக்கம் எழுதி, ஒரு பக்கத்துல வந்து மத்திய அரசுன்னு எழுதி, அந்த எரும மாட்டுக்கு வந்து ப்ளூ கலர் தாவணியை டர்பன் மாதிரி சுத்தி, ஏன்னா மன்மோகன் சிங் இந்த டர்பன் வச்சிருப்பார் ப்ளூ கலர், அந்த மாதிரி டர்பன் மாதிரி சுத்தி எல்லாம் வந்து அந்த காங்கிரஸ் கட்சி வந்து இந்த மாதிரி வந்து ஈழத்தமிழர்களுக்கு எதிராக இருக்கு அப்படின்ற மாதிரி எல்லாம் போராட்டங்கள்லாம் பண்ண 2011-12 காலகட்டங்கள்ல அந்த மாதிரி வந்து, அதாவது தேவைன்னு கருதி போராட்ட வியூகம் என்பது அமையுது.
ம். புரியுது, புரியுது. ம்.
ஏதோ ஒரு விளம்பரத்துக்காக செய்வது கிடையாது. ஆடு மாடுகளுக்கு ஆதரவாக பேசும்போது, ஆயிரக்கணக்கான ஆடு மாடுகள் மத்தியில் பேசும்போது அது தமிழ்நாட்டின் அரசியலை தாண்டி, இந்திய அரசியலை தாண்டி உலகளாவிய அரசியலாக பேசப்படும்.
புரியுது.
உலகத்திற்கே ஒரு முன்மாதிரியானவன் தான் தமிழன்.
ம்.
ஏன்னால் வாடிய பயிர்களை கண்ட போதெல்லாம் வாடின்னு எந்த அமெரிக்காரனும் சொல்லல, எந்த ஐரோப்பியக்காரனும் சொல்லல, எந்த மற்ற ஆசிய கண்டத்திலே மற்ற நாடுகள் சொல்லல, தமிழர்கள் மட்டும் சொன்னதுக்கான காரணம் உயிர்நேயவாதிகளாக தமிழர்கள் வாழ்ந்தார்கள், வாழ்கிறார்கள் என்பதனுடைய அடுத்த பரிமாணம் தான் இந்த ஆடு மாடுகளுக்கான மாநாடு.
புரியுது. ம்.
இந்த ஆடு மாடுகளுக்கான மாநாடு தமிழகத்தை தாண்டி உலகம் முழுவதும் பேசு பொருளாக மாறும்.
புரியுது.
அப்படி மாறும்போது தெரியும்.
ம்.
நீங்க எழுதி வச்சுக்கோங்க, இது இன்னும் அடுத்த ஒரு இன்னும் அடுத்த ஒரு நூற்றாண்டுகளுக்கு இது பேசப்படும்.
ம். ம்.
இப்படி ஒரு மாநிலத்துல அதை வந்து அவர்கள் வந்து கட்சியா கூட பாக்குறாங்களா இல்லையோ, ஒரு தமிழ் பேரினத்தினுடைய பிள்ளைகள் இப்படி ஒரு போராட்டத்தை செஞ்சாங்க அப்படின்னு இது உலகளாவிய அங்கீகாரமா இருக்கும். நீங்க வேணா எழுதி வச்சுங்க, இது நடக்கும்.
நிச்சயமாகண்ணா. நிச்சயமா நல்லபடியா மாநாடு நடக்கும், சிறப்பாக வெற்றி அடையும்னு நம்புறோம். உங்களுடைய கருத்துக்களை இவ்வளவு நேரம் உங்களுடைய நேரத்தை ஒதுக்கி பகிர்ந்து கொண்டதுக்கு மிக்க மிக்க நன்றிண்ணா.
நன்றி பிரியகுமார். அதே மாதிரி அதாவது இந்த மாநாட்டுக்காக நிறைய பேர் உழைச்சிருப்பாங்க. ஏன்னா ஒரு ஆடு மாடுகளை கொண்டு வந்து அதை ஒரு இடத்துல அடைச்சு 4-5 நாள் அதை பழக்கி அதுக்கு முன்னாடி அதுக்கான ஏற்பாடுகளை பூரா செஞ்சு இன்னைக்கு வந்து கிடமாடுகள் போய் ஒவ்வொரு தோட்டங்களையும் கிடை அமர்த்துறதுக்கான சூழ்நிலை இன்னைக்கு இல்லாம போச்சு பிரியகுமார். பெருசா வந்து கடையெல்லாம் இல்லாம போச்சு.
புரியுது.
அதனால என்ன பண்றாங்க, இப்ப எல்லாம் முதலெல்லாம் ஒவ்வொரு தோட்டத்திலையும் போய் அந்த ஆடுகளை மாடுகளை அடப்பாங்க. அந்த ஆடுகளும் மாடுகளும் சாணி அல்லது ஆடுனா புழுக்கை, இது மூத்திரம் இதெல்லாம் போடும். இதுதான் உரமா இருந்துச்சு. ஆனா இன்னைக்கு அதுகளுக்கான வாய்ப்புகள் ரொம்ப குறைஞ்சிக்கிட்டே இருக்கிறதுனால விவசாயத்தினுடைய கெமிக்கல் வந்து விவசாயத்துல வந்ததுனால இந்த ஆடு மாடுகளுக்கான கிடை அமர்த்துற பணிகள் இல்லாம போச்சு. வேற வழி இல்லாம விரகனூர் போன்ற இடங்கள்ல ஒரு கிரவுண்ட் மாதிரி கிடக்கிற இடங்களை எல்லாம் 1000 மாடு 2000 மாடு அந்த கிடைகளை பூரா மேய்ச்சல் நிலத்துக்கு போயிட்டு மேய்ஞ்சிட்டு வந்ததுக்கு அப்புறம் அந்த இடத்துல அமர்த்தி, அதற்கு பிறகு மறுநாள் மீண்டும் அந்த ஆடு மாடுகளை மேய்ச்சலுக்கு போனதுக்கு அப்புறம் அங்கே போட்ட ஆட்டினுடைய கழிவு மாட்டினுடைய கழிவுலாம் அதை கூட்டி திரட்டி அதை வந்து இங்க இருந்து கேரளாவில் இருக்கக்கூடிய டீ எஸ்டேட் முதலாளிகள் இங்க இருந்து வாங்கிட்டு போறாங்க. அந்த அளவிற்கு இந்த கிடைமாடுகளுடைய வருவாயும் குறைஞ்சு போச்சுன்னு சொல்றதுக்காக இதை பதிவு செய்யறேன்.
புரியுது.
கிடைமாடுகளுக்கான வாழ்வாதாரமோ அந்த அந்த கிடைமாடுகளை வளர்க்கக்கூடிய ஓனர்களுக்கான, ஏன்னா கிடைமாடுகளை பால் வராது. அதாவது பால் வராது மீன்ஸ் என்னன்னா பாலை கறந்து வியாபாரம் பண்ண முடியாது.
புரியுது.
ஏன்னா மாடுகள் அனைத்தும் தானா பிள்ளையா மேயும், தானா கண்டுபிடி போடும், தானா பால் கொடுக்கும், தானா போயிடும்.
புரியுது.
அதை வந்து நீங்க வந்து கட்டி போட்டு பால் கறக்க முடியாது.
ம்.
அப்படி இருக்கிற காலகட்டத்தில் அதுல இருக்கக்கூடிய வருமானம் என்பது ஒரு ஆடா இருந்தாலும் சரி, அது ஆட்டுக்குட்டியே ஆட்டுக்குட்டியா விற்கலாம். ஆனால் மாடுகள்ல வந்து பாத்தீங்கன்னா அதனுடைய கழிவுகள் தான் அதற்கான வருமானமா இருந்தது.
புரியுது.
அந்த கழிவுகளை இன்னைக்கு கடை அமர்த்துறதுக்கான சூழ்நிலை இல்லாம போச்சு, மேய்ச்சல் இடமும் இல்லாம போச்சு. வேற வழி இல்லாம இன்னைக்கு சாணியை கூட கேரளாக்காரனுக்கு விட்டா தான் சோறு கிடமாட்டுக்காரங்களுக்குன்ற நிலைமை உருவாயிருச்சு. அப்ப இந்த காணொலி வாயிலா தமிழ்நாடு அரசுக்கும் சரி, இங்க இருக்கக்கூடிய இந்திய அரசுக்கும் சரி, நாம சொல்றது மீண்டும் வனப்பகுதிகளில் மாடு மேய வேண்டும், மேய்வதற்கான அனுமதி கிடைக்க வேண்டும். அதை மீண்டும் உயர்நீதிமன்றம் அனுமதி கொடுக்க வேண்டும். மதுரை உயர்நீதிமன்ற கிளை தான் அதற்கான தடையை வச்சது. மீண்டும் மதுரை உயர்நீதிமன்ற கிளை இந்த மாடுகள் மலைகள்ல போய் மேய்கிறதுக்கான ஒரு அனுமதியை வழங்கணும். ஏன்னா மலைகள்ல போய் மாடு மேய்கிறதுனால மழை வளம் எந்த வகையிலுமே பாதிக்கப்படாது.
புரியுதுங்களா?
புரியுது புரியுது
எந்த வகையிலையும் மலை வளம். ஏன்னா மாடுங்கிறது அதனுடைய உயரத்துல இருக்கக்கூடிய செடிகளை தான் கடிக்கும். அது வந்து மாடுகள் கடிச்சு ஒட்டுமொத்தமா அந்த மரங்களோ அல்லது அடுத்து புதுசா வளரக்கூடிய செடிகள் அழிஞ்சு போறது கிடையாது.
புரியுது
மாறாக நச்சு செடிகளுடைய பரவலை தடுக்கும். ஒரு சில நச்சு செடிகள் இருங்க, அது காட்டுக்குள்ள பரவுறதுனால அடுத்த விலங்குகளோட வாழ்விடமே பாதிக்கப்படும். அப்படியே அந்த நச்சு செடிகளை சாப்பிடக்கூடியது அந்த மாடுகள்.
புரியுது.
மாடு மேற எங்க இருங்களேன், நீ இந்த காட்டு மாடுகள் போய், அதாவது இந்த கிடை மாடுகள் போய் மலையில மேயாட்டியும் அங்க காட்டு எருமைகள் அதிகமா இருக்கும். நீங்க எங்க பகுதியில பாத்தீங்கன்னா காட்டு எருமை தொல்லை அதிகமா இருக்கும். எப்படியாக இருந்தாலும் வனப்பகுதியில கால்நடைகள் இருக்கத்தான் போகுது. இந்த கிடை மாடுகளும் கூட ஒரு காலத்துல கற்காலங்களெல்லாம் வந்து மலையில இருந்து வந்த மாடுகள் தான். அதனால இது மேய்வதனால் மலை வளம் பாதிக்கப்படாது, மலை வளத்தை பாதுகாக்கும்.
ஆமா,
மாறாக மலை வளத்தை பாதுகாக்கக்கூடியதான். ஏன்னா மாடு மேயும் போது அந்த மரத்தினுடைய விதைகளோ அந்த பழங்களோ அல்லது ஏதோ ஒரு வகையில மாட்டினுடைய உள்ள போய் சாணி வழியா வந்து மீண்டும் அது வந்து மரங்களாவோ செடிகளாவோ தான் உற்பத்தி ஆக போகுது. அதனால மாட்டினால் எந்த வகையிலும் வனம் பாதிக்கப்பட போவது கிடையாது.
புரியுது.
ஆகவே மதுரை உயர்நீதிமன்றம் அதற்கான தடையை நீக்க வேண்டும். அவங்கள தானாக முன் வந்து வழக்கை நடத்தி இதை வந்து தடையை நீக்க வேண்டும் என்பதை தாழ்மையான வேண்டுகோளை அந்த காணொலி வாயிலா வைக்கிறோம். அதே நேரத்தில் இந்த மாநாடு நல்லபடியாக வெற்றிகரமாக நடக்கணும்னு சொல்லிட்டு எல்லாருக்கும் வெற்றிகரமாக நடக்கணும்னு சொல்லிட்டு வேண்டிக்கிறோம். இந்த மாநாட்டிற்காக உழைத்த ஒவ்வொரு நபர்களுக்கும் இந்த காணொலி வாயிலா நன்றியை தெரிவிச்சுக்கிறோம்.
மிக்க நன்றி, மிக்க நன்றி, மிக்க நன்றி.
நன்றி, வணக்கம், வணக்கம்.